ஓம் சாந்தி. பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இங்கே நீங்கள் மனிதரிலிருந்து தேவதை ஆவதற்காக டியூஷன் எடுப்பதற்காக வந்திருக்கிறீர்கள். சோழியிலிருந்து வைரமாகி கொண்டிருக்கிறீர்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த படிப்பில் எந்த செலவும் இல்லை, ஏன்? பதில்: ஏனென்றால் உங்களுடைய தந்தையே டீச்சராக இருக்கின்றார். இப்போ அப்பா வந்து குழந்தைங்கள்ட்ட ஃபீஸ் வாங்க மாட்டாங்க. அதனால் இங்கே ஆத்மாக்களின் தந்தையே டீச்சராக இருந்து ஆத்மாக்களுக்கு பாடம் கற்பிக்கிறார். ஆகையினால இந்த படிப்பில் எந்த செலவும் இல்லை. தந்தை குழந்தைகளிடம் கட்டணம் எப்படி வாங்குவார்? தந்தையின் குழந்தையாகி மடியில் வந்துவிட்டால் சொத்துக்கு உரிமையாளர் ஆகிவிடுகிறோம். குழந்தைகளாகிய நீங்கள் சோழியிலிருந்து வைரம் போன்ற தேவதையாகின்றீர்கள். பக்தியில் தீர்த்த யாத்திரைகள் தான புண்ணியங்கள் செய்வதால் செலவுகள் தான் ஏற்படுகிறது. ஆனால் இங்கே தந்தை குழந்தைகளுக்கு ராஜ்ய பதவி கொடுக்கிறார். அனைத்து ஆஸ்தியும் இலவசமாக கொடுக்குறாரு. ஆகையினால பாபா சொல்கிறாரு, தூய்மையாக மாறுங்க, ஆஸ்தியை அடைங்க. இங்கே வந்து பாபாட்டேருந்து ஆஸ்தி அடையணும் அப்படின்னா இதுக்கு நம்ம ஃபீஸ் கட்டணும். இந்த மனிதரிலிருந்து தேவதை ஆகணும்னா இந்த படிப்புக்கு நாம் பாபாவுக்கு கட்டணம் கொடுக்கணுங்கிறது கிடையாது. நாம் தூய்மையாக மாறினாலே கண்டிப்பாக அவருடைய குழந்தையாயிட்டு தூய்மையாக இருந்தோன்னா அப்பாவுடைய ஆஸ்தியை நம்ம முழுசாக அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஓம் சாந்தி. நாம் மாணவர்கள் என குழந்தைகள் புரிஞ்சிருக்கீங்க. தந்தையின் மாணவர்கள் என்ன படித்து கொண்டிருக்கிறீர்கள்? நாம் மனிதரிலிருந்து தேவதையாவதற்காக டியூஷன் படித்து கொண்டிருக்கிறோம். ஆத்மாக்களாகிய நாம் பரம்பிதா பரமாத்மாவிடம் டியூஷன் கற்றுக்கொண்டிருக்கிறோம். பல பிறவிகளாக தன்னை ஆத்மா என்று உணராமல் தேகம் என்று நினைத்திருந்தோம் என்பதை இப்பொழுது தான் புரிஞ்சுக்கிட்டோம். லௌகீக தந்தை டியூஷனுக்காக வேறு இடத்துக்கு தான் அனுப்புகிறாரு. சத்கதி அடைவதற்காக இன்னொரு இடத்துக்கு அனுப்புகிறாங்க. தந்தைக்கு வயதாகிவிட்டால் வானப்பிரஸ்த நிலையில் கூட போகணும்னு மனம் விரும்புகிறது. ஆனால் வானப்பிரஸ்தம் என்பதன் பொருள் வந்து யாருமே தெரிஞ்சிருக்கல. சப்தத்திலிருந்து விடுபட்டு நாம் எப்படி போக முடியும்? இது எல்லாமே யாருடைய புத்தியிலையும் இல்லை. இப்போது பாபா வந்து புரிய வைக்கிறாரு, ஆத்மாக்களாகிய நாம் எங்கிருந்து வந்தோமோ அங்கே நாம் வந்து தூய்மையாக இருந்தோம். இங்கே வந்து நடிப்பை நடித்து நடித்து பதித்தமாகி இருக்கீங்க அப்படின்றார். இப்போது மீண்டும் தூய்மையாக யார் மாற்ற முடியும்? பதித்த பாவனா அப்படின்னு யாரை அழைக்கிறாங்க? இது எல்லாமே வந்து வெளியில் வந்து ஏதாவது குருமார்கள் மூலமாக நம்ம வந்து தூய்மையாகுவோமா அப்படின்ற மாதிரி வெளியில் குருவை தேடி அலையிறாங்க.
வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய குருவை வந்து பதித பாவனன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி நிறைய பேர் குருவை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்காங்க. ஆனாலும் யாரிடத்துலையும் முழுமையான நிச்சயம் வந்து ஏற்படலை அப்படின்றார். வானப்பிரஸ்த நிலையை அடைய வைப்பதற்காக குரு யாராவது கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு தேடுறாங்க. எங்காவது யாருடைய மகிமையாவது கேட்டால் உடனே அங்கே போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு தேடலில் இருக்காங்க. உண்மையான வழி என்பது யாருக்கும் தெரியல. யார் இந்த மரத்தினுடைய நாற்றாக இருப்பார்களோ அவர்களுக்கு உங்களுடைய ஞான அம்பு அவங்க மேலே பதிஞ்சிடுது. அப்படி தேடலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஞானம் கிடச்சிதுன்னா அவங்க உடனே என்ன பண்ணிடுறாங்க, முழுமையாக ஏற்றுக்கிறாங்க. அவங்க தான் நம்முடைய குலத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க அப்படின்றார். அடுத்து பாபா சொல்கிறாரு, முதல்ல முக்கியமான விஷயமே தூய்மையாக வா மாறணும் அப்படின்னா நம்ம வந்து தந்தையை வந்து நினைவு செய்யணும் அப்படின்றார். லௌகீக தந்தை அனைவருக்கும் நினைவு இருக்குது. ஏன்னா உடலுடைய அப்பா எல்லாருக்கும் ஈஸியாக நினைவுக்கு வருவார். இந்த பரலௌகீக தந்தையை யாருமே தெரிஞ்சுக்காமல் இருக்காங்க. பாபா சொல்கிறாரு, இப்பொழுது தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்க. இந்த லௌகி பரலௌகீக தந்தையை வந்து நினைவு செய்கிறது எளிதிலும் எளிதான விஷயமும் கூட, அதே நேரத்தில் கடினத்திலும் கடினமான விஷயமும் கூட. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்போ அவர் மேலே நூறு சதவீதம் நம்பிக்கை ஏற்பட்டுடுதோ, அன்பு ஏற்பட்டுடுதோ, அப்போ அவரை நினைவு செய்கிறது ஈஸி. நம்பிக்கை ஏற்படாத வரைக்கும் என்ன ஆகும்னா அவரை நினைவு செய்கிறது கொஞ்சம் பயிற்சி பண்ணணும், கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆத்மா எந்த அளவுக்கு சிறிய நட்சத்திரமாக இருக்குது, தந்தையும் கூட நட்சத்திரமாக இருக்கார். நம்முடைய தந்தை வந்து சம்பூர்ண பவித்திர ஆத்மா. மேலும் இந்த பிரம்மா வந்து கடைசி பிறவியில் சம்பூர்ண அப்பவித்திரமானவராயிட்டார். சம்பூர்ண பவித்திர சங்கத்தின் நட்சத்திரங்கள் இப்போ எல்லாருமே அப்படின்றார். ஒருவருடைய சங்கம்தான் கிடைக்கிறது, நிச்சயம் சங்கம் வேணும் இல்லையா அப்படின்றார். பிறகு ஐந்து விகாரம் என்ற ராவணனின் கெட்ட சங்கமும் கிடைக்கிறது. அவர்களை ராவண சம்பிரதாயம் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது நீங்கள் ராம சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் வந்து ராம சம்பிரதாயத்தா சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களாக மாறிய பிறகு இந்த ராவண சம்பிரதாயமே இருக்காது அப்படின்னு சொல்கிறார். அடுத்து வைரம் போன்ற தேவதைகளின் வாழ்க்கை எப்படி உருவாக்கி கொள்வது என்பதை வந்து நீங்கள் எழுதணும். தேவதை என்ற வார்த்தையை வந்து நீங்கள் சேருங்க. நாம் வைரம் போன்ற வாழ்க்கையை இந்த நேரம் உருவாக்கிட்டுருக்கோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் உணர்றீங்க. உங்களை வைரம் போன்று வந்து பாபாவை தவிர வேறு யாராலையும் மாற்ற முடியாது. புத்தகம் கூட நல்லா இருக்குது, அதில் இந்த வார்த்தையை கூட சேருங்க. வைரம் போன்ற வாழ்க்கை இந்த மாதிரி புத்தகம் இருக்குது, அதில் இந்த வார்த்தையை கூட சேருங்க அப்படின்றார்.
எந்த செலவுமே இல்லாமல் நீங்கள் அசுர சோழி வாழ்க்கையிலிருந்து வைரம் போன்ற தேவதையினுடைய ஜென்மத்தை ஒரு வினாடியில் நீங்கள் அடையலாம். செலவே இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம், தேவதையாக ஆகலாம் அப்படின்றார். அதுவும் எப்படி சொல்கிறார், அசுர சோழி வாழ்க்கை, அந்த வாழ்க்கையிலிருந்து வைரம் போன்ற தேவதை வாழ்க்கையை நம்ம ஒரு வினாடியில் அடையலாம். எப்போ தந்தை கிடச்சிட்டாரு, தந்தை மேலே முழு நம்பிக்கை ஏற்பட்டுடுச்சுன்னா கண்டிப்பாக அவருடைய ஆஸ்திக்கு உரிமையாளர் ஆக முடியுன்றார். எப்படி வெளி உலகத்தில் குழந்தை பிறந்ததுமே தன்னுடைய அப்பாவுடைய ஆஸ்திக்கு உரிமையாளர் ஆகிடுதோ அதே போல் தான் இங்கேயும் அந்த குழந்தையும் செலவு பண்ணி அப்பாவுடைய ஆஸ்தி அடையலை, சுலபமாக அடையுது. குழந்தைகளுக்கு செலவாகுதா என்ன, மடியில் வந்தாங்க சொத்துக்கு உரிமையாளர் ஆயிடுறாங்க. அதே போல் இங்கேயும் கூட நீங்கள் தந்தையினுடையவராக ஆயிட்டீங்கனாலே செலவே இல்லாமல் நம்ம என்ன ஆயிடலாம், அப்பாவுடைய ஆஸ்திக்கு உரிமையாளர் ஆயிடலாம் அப்படின்றார். லௌகீக தந்தையினுடையவர் ஆவதில் செலவு இல்லாதது போல் இந்த பரலௌகீக தந்தையினுடையவராக இருப்பதில் கூட எந்த செலவும் கிடையாது. இங்கே தந்தை வந்து உங்களுக்கு பாடம் படிக்க வைக்கிறாரு, படிக்க வைத்து உங்களை தேவதையாக மாற்றுறார். நீங்கள் ஒன்றும் சிறிய குழந்தை கிடையாது, பெரியவர்கள். தந்தையினுடையவராக மாறியதிலிருந்து தந்தை கட்டளை கொடுக்கிறாரு, நீங்கள் உங்களுடைய ராஜ்யத்தை இப்பொழுது ஸ்தாபனை செய்ய வேண்டும். இந்த ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்யணும்னா கண்டிப்பாக இங்கே நீங்கள் நிச்சயம் தூய்மையாகணும். இது தூய்மை தான் நீங்கள் முத முதல்ல ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்றார். மற்றபடி ஆஸ்தி அடையிறதுக்கு செலவு ஒன்றும் கிடையாது அப்படின்றார். கங்கைக்கு கூட நிறைய பேர் தூய்மை ஆகணும்னு போகிறாங்க. தீர்த்த ஸ்தலங்களுக்கு நீராட செல்கிறார்கள் என்றால் செலவு செய்வார்கள் இல்லையா? ஆனால் உங்களுக்கு பாபாவின் மீது நிச்சயம் ஏற்பட்டது, செலவானதா என்ன? நிச்சயம் ஏற்பட்டது, தூய்மை ஆகிறீங்க. உங்களிடம் சென்டருக்கு வருகிறார்கள், நீங்கள் அவர்களுக்கு தந்தையை நினைவு செய்யுங்கள், நினைவு சொல் நினைவூட்டுறீங்க. எல்லையற்ற தந்தையிடமிருந்து தான் நமக்கு ஆஸ்தி என்பது கிடைக்கும். இதை நீங்கள் மற்றவர்களுக்கும் புரிய வைக்கிறீங்க அப்படின்றார். அடுத்து பாபா சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஆஸ்தி அடையணும், வருமானத்துக்கு ஆதாரமே வந்து இந்த படிப்பு தான் அப்படின்றார். உதாரணம் சொல்கிறாரு, அப்ரஹாம் லிங்கம் கூட இருந்தார் இல்லையா, அவர் ரொம்ப ஏழையானவர். அவர் எப்படி வந்து இரவெல்லாம் கண் விழித்து படித்தார், படித்து படித்து பிரசிடெண்ட் ஆகிற அளவுக்கு அவர் புத்திசாலி ஆயிட்டார். செலவே இல்லாமல் எப்படி அவர் பதவி அடைஞ்சார். அதே போல் நிறைய ஏழை குழந்தைகள் இருக்காங்க. அந்த ஏழை குழந்தைகள் கூட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அரசாங்கம் வந்து அவங்கள படிக்க வைக்கிது, அவங்களுக்கு வேலை, அவங்களுக்கு வந்து பதவியும் கிடச்சிடுது. அது போல் தான் இங்கே கூட நீங்கள் வந்து பதவி அடைவதற்கு, உயர்ந்த நிலை அடைவதற்கு பணமே தேவையில்லை அப்படின்றார். உங்களுடைய முயற்சி போதும் அப்படின்றார். பாபா அடுத்து சொல்கிறாங்க, எவ்வளவு தான் இன்றைக்கி உலகத்தில் செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, செல்வம் இருந்தாலும் சரி, இன்னும் சில நாட்களுக்கு தான் என்பது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவை எல்லாமே மண்ணோடு மண்ணாக கலந்துடும் அப்படின்றார். அனைத்து பதவியும் படிப்பின் அடிப்படையில் தான் இருக்குது. தந்தை குழந்தைகளிடம் படிப்பதற்காக என்ன வாங்க போகிறாரு?
அப்பா போய் குழந்தைங்கள்ட்ட ஏதாவது ஃபீஸ் வாங்குவாரா என்ன? பாபா குழந்தைங்களுக்கு குழந்தைங்களை உலகத்திற்கே எஜமானராக ஆக்குறார். நாம் எதிர்காலத்தில் இவ்வாறு மாறப்போகிறோம் அப்படின்றது குழந்தைகளுக்கும் தெரியும் அப்படின்றார். ஏன்னா நான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்வதற்காக தான் இங்கே வந்திருக்கேன். இந்த பேட்சில் கூட பாருங்கள் விளக்கம் இருக்குது. சிவபாபா பிரம்மா விஷ்ணு சங்கர் மூலமாக அவர் வந்து படைத்தல் காத்தல் அழித்தல் காரியங்களை செய்கிறாரு. அவர் தான் இந்த சொர்க்கத்தையே ஸ்தாபனை செய்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே இந்த பேட்ச்லேயே அடங்கியிருக்கு அப்படின்றார். அதே போல் இந்த பிரம்மா பாபா பாருங்கள், இந்த பிரஜாபிதா பிரம்மா இவர் கூட வியாபாரி தான் அப்படின்றார். இவர் வியாபாரியாக இருந்தார் என நினைக்கின்றனர். வைர வியாபாரத்தில் வைரத்தில் வந்து ஒன்று போலியானது, மற்றொன்று உண்மை. இதில் கூட உண்மையான வைரத்தை வந்து பாபா கொடுக்குறாரு. பிறகு அது எதற்கு பயன்படும்? அந்த பிரம்மா பாபாவுக்கு தெரிஞ்சிருச்சு உண்மையான வைரம் என்பது பாபா கொடுக்கக்கூடிய ஞானம்தான். எப்போ இந்த சத்திய ஞானத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சோ அப்புறம் அவர் வந்து ஸ்தூலமான அழியக்கூடிய விஷயங்கள்லேருந்து அவர் தன்னை விடுவிச்சுக்கிறாரு. இது வந்து ஞான ரத்தினம். இதற்கு முன்பு அந்த வைரங்களுக்கெல்லாம் எந்த விலையுமே இல்லை அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். இந்த ரத்தினம் கிடைச்சதும் அவர் என்ன பண்ணிட்டார், அந்த வைர தொழில் எல்லாமே விட்டுட்டார். இதில் என்ன பயன் இருக்குது அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டார். இந்த அழியாத ஞான ரத்தினங்கள் ஒவ்வொன்றும் பல லட்சம் ரூபாய்க்கு சமம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரத்தினங்கள் கிடைக்கிறது? இந்த ஞான ரத்தினங்களால் தான் எல்லாமே வந்து உண்மையாகுது. பாபா இந்த நேரம் நம்மளுடைய பையை வந்து நிரப்பிட்டுருக்கார். இது இலவசமாக நமக்கு கிடைக்கிது, செலவே இல்லாமல் நம்ம பையை வந்து நிறச்சிட்ருக்காரு. அங்கே சொர்க்கத்துக்கு போயிட்டிங்கன்னா சுவர் கூரை எல்லாத்துலேயுமே வைரம்தான் பதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அங்கே அதுக்கு என்ன மதிப்பு இருக்கும்? அங்கே அதனுடைய மதிப்பே நமக்கு தெரியாது அப்படின்றார். அந்த அளவுக்கு அங்கே எல்லாமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்றார். அடுத்து சொல்கிறாரு, இவர் வந்து ரூபம் ஞானியாகவும் இருக்கார். அதான் ரூப் மற்றும் பசந்த் அதுவாக இருக்கிறாரு. தந்தையினுடையது வந்து சிறிய ரூபம், அவரை ஞானக்கடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரிடமிருந்து ஞானங்களால் நீங்கள் மிகவும் செல்வந்தராக ஆகிறீங்க. அவரிடமிருந்து ஞான ரத்தினங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கு. மற்றபடி வந்து ஒரு எந்த ஒரு அமிர்தம் அல்லது தண்ணீரினுடைய விஷயம் கிடையாது. படிப்பில் தண்ணீருக்கான விஷயம்லாம் இல்லை. தூய்மையாவதில் செலவு எதுவுமே கிடையாது. இப்போ உங்களுக்கு வந்து தெளிவான புத்தி, உங்களுக்கு விவேகம் கிடச்சிருக்கு. பதித பாவனர் ஒரே ஒருவர் தான் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்பொழுது உங்களுடைய யோக பலத்தினால நீங்கள் தூய்மையாகணும். உங்களுக்கு தெளிவான திவ்ய புத்தி கிடச்சிருச்சு. இப்போ திவ்ய புத்தி மூலமாக வந்து ஆத்மா எப்படி தூய்மையாகும்? இதில் தண்ணீருக்கான விஷயம் கிடையாது. ஆத்மாவின் தந்தையை நினைவு செய்யும்பொழுது தான் ஆத்மா தூய்மையாகுன்ற ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்றார். அப்போ தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு செல்லலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்பொழுது இது சரியா அல்லது தவறா இந்த விஷயங்கள் இதெல்லாம் உங்கள் புத்தியில் வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்றார். நாடகத்தில் இந்த பக்தியினுடைய பாட்டு கூட நடக்கணும்னு இருக்குது. இப்பொழுது நீங்கள் தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை பாபா வந்து புரிய வைக்கிறாரு. யார் தூய்மையாகின்றார்களோ அவர்களே அங்கே செல்வார்கள். யார் இந்த இடத்தின் நாற்றாக இருப்பார்களோ அவங்க தான் இங்கே வருவாங்க. மற்றபடி நீங்கள் யாருக்கு இந்த ஞானத்தை சொன்னாலும் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவர்கள் புதைக்குழியில் மாட்டிக்கொண்டே இருப்பார்கள். உங்களுடைய இந்த ஞானம் இன்னும் போக போக செய்தித்தாள்லெல்லாம் கூட வர ஆரம்பிச்சிடும். முக்கியமாக இந்த படத்தை செய்தித்தாள்களில் வண்ணப்படங்களாக போடுங்க. மேலும் சிவபாபா இந்த பிரஜாபிதா பிரம்மா மூலமாக படிக்க வச்சு சொர்க்கத்திற்கே எஜமானராக ஆக்குறார் அப்படின்றத நீங்கள் எழுதுங்க அப்படின்றார். பாரதத்தை சொர்க்கமாக்க வேண்டுமென்றால் என்னை மட்டுமே நினைவு செய்யுங்க, நீங்களும் தூய்மையாயிடுவீங்க அப்படிங்கிறத பாபா அந்த நேரம் புரிய வைக்கிறார். சிறிய சிறிய குழந்தைகள் கூட இந்த விஷயத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு புரிய வைக்கலாம். எல்லையற்ற சிவபாபா தான் இவ்வாறு புரிய வைக்கிறாரு. பாபா என்ற வார்த்தை மிகவும் இனிமை தரக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அப்பான்னு சொல்லிட்டாலே ஆஸ்தியும் கூடவே கிடைக்கும்ன்றார். இந்த அளவுக்கு நிச்சயத்தோட குழந்தைகள் இருக்கணும். நிச்சய புத்தியோட புரிஞ்சுக்கிட்டு மற்றவர்களுக்கும் புரிய வைங்க. இது மனிதரிலிருந்து தேவதை ஆவதற்கான வித்யாலயம் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க அப்படின்றார். நீங்கள் அனைவருமே பதீத்தமாக தமோ பிரதானமாக ஆயிட்டீங்க. இப்போ தன்னை ஆத்மான்னு உணர்ந்து என்னை நினைவு செய்யுங்க அப்படின்னு புரிய வைக்கிறார் பாபா. தந்தை நினைவு செய்யும் பொழுது ஆத்மா வந்து தூய்மையாயிடும். பதிதத்திலிருந்து பாவனமாவதற்கான ஒரே வழி தந்தையை வந்து நினைவு செய்யணும். ஏன்னா அவர் தான் சர்வசக்திவான், சதா தூய்மையானவர். அதனால் பாபா சொல்கிறாரு, இப்பொழுது என்னை மட்டும் நினைவு செய்யுங்க. இந்த நினைவு செய்யறதுக்கு தான் பழமையான ராஜயோகம் அப்படின்றது பேர். நீங்கள் தொழில், வேலை போன்றவைகளில் கூட ஈடுபடுங்க, குழந்தைகளை கூட பார்த்துக்குங்க. ஆனால் புத்தி யோகத்தை எல்லாத்திலிருந்தும் விலக்கி என்னை மட்டும் நினைவு செய்யுங்க. உங்கள் புத்தி யோகத்தை என்னோட வந்து இணையுங்க. இதுதான் முக்கியமான விஷயம் அப்படின்னு பாபா சொல்கிறார். அடுத்து சொல்கிறாரு, தேவதைகள் எப்பொழுதும் தூய்மையாக இருந்தார்கள். அவர்கள் எப்படி அந்த போல் மாறினாங்க? இந்த விஷயத்தை முதல் முதலில் புரிய வைக்க வேண்டும். பாபா சொல்கிறாரு, என்னை நினைவு செய்யுங்க. நினைவினால்தான் பாவங்கள் அழியும் மற்றும் நீங்கள் தேவதையாக கூட மாற முடியும் அப்படின்னு சொல்கிறார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், தன்னை ஏழையிலிருந்து செல்வந்தராக மாற்றிக்கொள்வதற்காக தந்தையிடமிருந்து அழியாத ஞான ரத்தினங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஒவ்வொரு ரத்தினமும் லட்சக்கணக்கான ரூபாய். இதனுடைய மதிப்பை புரிந்து கொண்டு படிப்பை படிக்க வேண்டும். இந்த படிப்பு தான் வருமானத்திற்கான ஆதாரம். எனவே உயர்ந்த பதவியை அடைய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ராம சம்பிரதாயத்தில் வருவதற்காக சம்பூர்ண பவித்திரமான ஒரு தந்தையின் சங்கத்தில் இருக்க வேண்டும். கெட்ட சங்கத்திலிருந்து சதா விலகி இருக்க வேண்டும். எல்லாவற்றிலிருந்தும் புத்தி யோகத்தை விலக்கி ஒரு தந்தையுடன் இணைக்க வேண்டும். வரதானம்: சக்திசாலியான நினைவின் மூலமாக நொடியில் பல மடங்கு வருமானத்தை சேமிப்பு செய்யக்கூடிய பல மடங்கு பாக்கியசாலி ஆவீர்களாக. வரதானத்துக்கின் விளக்கம் சொல்கிறாரு. தங்களுடைய நினைவு மிகவும் சக்திசாலியாக இருக்கும்போது ஒரு நொடி நினைவின் மூலம் பல மடங்கு வருமானம் சேமிப்பாகும். யாருடைய ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு ஏற்படும் பொழுது எவ்வளவு பல மடங்கு சேமிப்பாகும். இவர்கள் இவர்களுக்கு தான் பல மடங்கு பாக்கியசாலியானவர்கள் என்று கூறப்படுகிறது. யாராவது நன்றாக வருமானத்தை சம்பாதிக்கும் போது அவர்களின் முகத்தின் தோற்றம் வித்தியாசமாக இருக்கும். எனவே தங்களின் முகத்தில் பல மடங்கு வருமானத்தின் போதையை நீங்கள் காட்ட வேண்டும். அந்த மாதிரியான ஆன்மீக போதை, ஆன்மீக மகிழ்ச்சி இருக்க வேண்டும். இவர்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டவர்களாக உள்ளனர் என்ற அனுபவம் மற்றவர்கள் செய்ய வேண்டும். ஸ்லோகன்: நாடகத்தில் அனைத்தும் நன்மைக்காகவே உள்ளது. இந்த நினைவின் மூலம் கவலையற்ற ராஜாவாக இருங்கள். நல்லது. ஓம் சாந்தி.